உங்க நியூ பார்ன் பேபியோட சவுண்டை வச்சு அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். புரியல? இருங்க நான் சொல்றேன். நம்பர் 1, நே. இந்த சவுண்ட் வரதுக்கான ரீசன் என்னன்னா, பேபியோட டங் ரூஃப் ஆஃப் the மவுத்தை touch பண்ணும். ஃபீடிங் டைம்ல மட்டும்தான் உங்க பேபி இந்த மாதிரி பண்ணும். ஸோ அப்படி பண்றப்போ குழந்தை வந்து ஹங்க்ரியா இருக்குன்னு அர்த்தம். நம்பர் 2, ஆவ். மவுத் ரவுண்ட் ஷேப்ல இருந்து யான் பண்ற மாதிரி சத்தம் வரும். இது ஆவ் அப்படின்ற சவுண்ட் வரும். இதுக்கு பேபி ஸ்லீப்பியா இருக்குன்னு அர்த்தம். Number 3, hey. Wet diapers, wrong பொசிஷன்ல பேபி இருந்தாலோ, இல்ல ஸ்கின் ஏதாவது இரிட்டேஷன் இருந்தாலோ, இல்ல ட்ரெஸ் ஏதாவது இரிட்டேஷன் இருந்தாலோ, அந்த பிசிக்கல் டிஸ்கம்ஃபர்ட்டுக்கு பேபி ஹேன்னு சொல்லும். நம்பர் 4, ஏர். லோவர் அப்டமன்ல கேஸ் இருந்தா பேபி டிஸ்கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்ணும். அதுக்கு பேபி ஏர்னு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி சொல்லும். நம்பர் 5, ஏ. அப்பர் செஸ்ட்ல ஏர் ட்ராப் ஆகியிருக்கும். அதனால பேபி ஏன்னுட்டு ஒரு ஷார்ட் ஷார்ப் சவுண்ட் கொடுக்கும். இது நம்மளை பர்ப் பண்ண சொல்லி பேபி நமக்கு கொடுக்குற ஒரு சைன். இப்போ நான் சொன்ன இந்த 5 சைன்ஸ்க்கும் பேர் தான் டன்ஸ்டன் பேபி லாங்குவேஜ். இது பத்தின ஃபுல் யூடியூப் வீடியோ லிங்க்குக்கு லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க.